நேற்று வந்துட்டு L G B T Q parade வந்து நடத்தியிருக்காங்க இந்த சென்னையில் வந்துட்டு. இது வந்து அதிகமாகிட்டே போகுதுங்க. இது வந்து ஏன் வந்து உங்களோட ஐடியாலஜி வந்து திணிக்கிறீங்க? அதுவும் வந்து பல குழந்தைகள் பார்க்குறாங்க, இது பார்க்குறாங்க. இன்னும் இந்த டிவியில் டிவியை திறந்தா வந்து எல்லா வெப் சீரிஸ்லேயும் வந்து நெட்ஃப்ளிக்ஸாக இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸில் வந்து எல்லா வெப் சீரிஸ்லேயும் கண்டிப்பாக வந்து இந்த L G B T Q character ஏதோ ஒன்று இருக்கணும்னு வச்சே ஆகணும்னு வச்சு வைக்கிறாங்க. ஏன் இப்படி வந்து திணிக்கிறீங்க? ஸோ வந்து இவங்க கேட்டால் வந்து உரிமைக்காக போராடுறோம் அது இதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து எல்லாருக்குமே சம உரிமை இருக்குமா, human rights are for everyone, யாரையுமே டிஸ்கிரிமினேட் பண்ணல, எல்லாருமே மனுஷங்க தான். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதை ஏன் மற்றவங்களும் ஏற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க? இல்லை ஏன் வந்து மற்றவங்க மேலே அந்த அந்த ஐடியாலஜி வந்து திணிக்கிறீங்க? நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? அப்படி இருக்கீங்களா? வாழ்ந்துட்டு போங்க. இப்போ வந்து L G B T Q ரிலேட்டடாக சில ஃபேக்ட்ஸ் வந்து பார்ப்போம். L G B T Q transition surgery வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அண்ட் வந்து இந்தியாவிலேயே முதல் ஸ்டேட், அதை பேன் பண்ணுறதுக்கான முதல் ஸ்டேட் வந்து தமிழ்நாடாக தான் இருந்திருக்கு. அண்ட் வந்து இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூனில் வந்துட்டு இதை வந்து தடை செய்கிறாங்க. ஹைகோர்ட் வந்து தடை செய்கிறாங்க. அண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் வந்து தமிழ்நாடு ஃபுல் இதுதான் வந்து சட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. ஸோ வந்து அதனால தான் வந்து இந்த ஸ்டேட்டில் வந்து இப்போது ஒரு ஒருத்தர் வந்து ஆண் வந்து பெண்ணாக மாறணும், இல்லை பெண் வந்து ஆணாக மாறணும், இந்த டிரான்சிஷன் சர்ஜரிலாம் பண்ணுறாங்களே, இது வந்து இங்கே பண்ணாமல் பண்ண முடியாமல் வெளிநா வெளி ஸ்டேட்டுக்கு போயிட்டு வந்து பண்ணுறாங்க. வேறு மாநிலத்துக்கு நிறைய பேர் வந்து பாம்பேக்கு போய் பண்ணுறதுக்கான காரணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்துட்டு யார் இந்த எல்ஜிபிடிக்குலாம் வந்துட்டு சேம் செக்ஸ் மேரேஜ் வந்து அப்ரூவ் பண்ணணும் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. டிஜி அவர்களை வந்து பல விஷயத்தில் குறை சொன்னாலும் இந்த விஷயத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்லிமெண்ட்டில் வந்துட்டு அப்படியே தூக்கி ஓரம் வச்சுட்டார் அவர். அதெல்லாம் முடியாது, இது வந்து எங்கள் கல்ச்சருக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லி கெட்ட விஷயங்கள் இருந்தால் கூட இந்த விஷயத்தில் வந்துட்டு ஏதோ அவர் வந்து கொஞ்சம் இது பண்ணியிருக்காரு. ஸோ அண்ட் ஆல்சோ அதுக்கப்புறம் வந்து பார்லிமெண்ட்டில் ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டும் வந்து இதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ரிஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் same sex marriage not allowed in India, not recognised by the government of India. இதெல்லாம் எங்கேருந்து வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸ், அமெரிக்காவை பார்த்து ஃபாரினை பார்த்து வந்து முடியை பிங்க் கலர் வச்சுக்கிறது, இது பண்ணுறது, அது காதில் கம்மல் குத்திக்கிறது, ஆண்கள் வந்து மூக்கில் கம்மல் குத்திக்கிறது, வாயில் நாக்கில் வந்து இது குத்திக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள், அதுதான் சொல்கிறேன். எல்லாருமே வந்துட்டு இது தவறு அப்படின்னு வந்து எல்லாரும் கோவமாக பேசுவாங்க. உடனே இந்த சைடு இருக்கவங்களாம் உடனே என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்துட்டு பாவம் நாங்களாம் பாவம் அப்படின்னு பேசுவாங்க. இதுதான் வந்து நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க இதை எப்படி பரப்புறாங்க பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பாவம் நாங்கள் பாவம் நாங்கள் பாவம்னு சொல்லி தான். நீங்கள் வந்து நாங்கள் உங்களை எதுவுமே பண்ணலை, நீங்கள் வந்து உங்கள் உங்களை இஷ்டப்படி இருங்க, ஆனால் என்னோட குடும்பத்தை என்னோட குழந்தைகளை வந்து நீங்கள் பிரெயின் வாஷ் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து எல்லா நெட்ஃப்ளிக்ஸு எல்லா மீடியா படம் எல்லாத்துலேயுமே இப்போ இதுதான் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம மக்கள் எல்லாரும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். போன வருஷம் வந்து இதுக்கு வந்து அஞ்சாயிரம் பேர் வந்து இந்த சென்னையில் நடந்த ப்ரைட் பரேடுக்கு வந்து அஞ்சாயிரம் பேர் கலந்துருக்காங்க. பட் இந்த வருஷம் வந்து பத்தாயிரம் பேர், அப்படியே டபுளாக இருக்குது. ஸோ இந்த ஐடியாலஜி கிட்ட வந்து நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது வந்து ரொம்ப அவசியம், தெளிவாக இருக்க.